வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டோக்ஸோட ஃபீவர் முடிஞ்சு இப்போ கேட் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ டோக் வந்து விட்ரோவல் எடுத்து எல்லாமே செஞ்சு கொண்டிருக்காங்க. எல்லோரும் விட்ரோ பண்ண துவங்கியாச்சு. பலர் வந்து காசு எடுத்திருக்கீங்க, நானும் வந்து எடுத்துட்டேன். அதில் ஸ்க்ரீன்ஷாட்லாம் டெலிகிராமில் போட்டிருந்தேன்னு பார்த்துருப்பீங்க. ரைட், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டோக் மாதிரி கேட்ஸுக்கு வந்து விட்ரோவல் வரப்போகுது. அதாவது ப்ரோ ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து விரைவில் வந்து இது லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. பைபிட்டில் வந்து இப்போதைக்கு இப்போது எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் விரைவில் வரும்னு சொல்லப்படுது. நார்மலாக இதுவும் வந்து டோக்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட டெலிகிராம் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு தருவாங்க. அதை விட இவங்களோட டாஸ்க் இருக்குது. இந்த டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதில் சி மோர் டாஸ்க்குன்னு இருக்குது. இதில் வந்து எல்லா டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். என்ன டெலிகிராம் ஜாயின் பண்ணுறது, வேறு வேறு பொட்டுகளில் ஜாயின் பண்ணுறது, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறது, சம்திங் இப்படி தான் உங்களுக்கு இருக்குது. இதை விட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறதன் மூலமாக அடிஷ்னலாக எடுக்கலாம். ஸோ இப்படியான இதுதான் இந்த கேட்போட்டில் இருக்குது, கேட்ஸில் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இதை வந்து சிலர் வந்து ஒரு டம்மி வேல வந்து பார்க்குறாங்க. என்னென்னா டெலிகிராம் வந்து மல்டி டெலிகிராம் ஓப்பன் பண்ணுறது. ஸோ மல்டி டெலிகிராம்னா மல்டி டெலிகிராம் ஓப்பன் பண்ணுற ஆப்பை யூஸ் பண்ணி மல்டி டெலிகிராமை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒரு நூறு அக்கௌண்ட் வேணாலும் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு அதில் ஒரு விஷயம் தெரியலை, டெலிகிராமுக்கு வந்து ஃபோன் நம்பர் இல்லாமல் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கோன்னு தெரியலை. ஸோ அது அப்படியே எதுவும் இருந்தால் அதை யூஸ் பண்ணுறாங்களோ தெரியலை. அப்படி செஞ்சு கூட இப்போ ஒரு நூறு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து நூறு காயின்டா ஒரு லட்சம் காயின் வந்துடும். அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ப்ராஃபிட்டுண்டு. ஸோ அப்படி செய்கிறாங்க. டோக்ஸில் அப்படி தான் நிறைய பேர் செஞ்சவங்க. அதே மாதிரி கேட்லையும் செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்களும் பாருங்கள், உங்களோட வீட்டில் யாரும் மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அவங்களோட ஃபோனுகளில் டெலிகிராம் ஓப்பன் பண்ணி அதுலேயும் உங்களுக்கு ஏர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு கமிஷன் மாதிரியும் வரும். ஓகே, அப்படி ட்ரை பண்ணுங்கள். கட்டாயம் இதை மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே பெரிய லிஸ்டிங்குக்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டொட் காயினும் வந்து விரைவில் வந்து லிஸ்டிங் பண்ண போகிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இதுலேயும் ஏர்ன் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து நிறைய நெக்ஸ்ட் மந்த் அதாவது ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் வந்து நிறைய லிஸ்டிங்கள் இருக்குது. ஹம்ஸ்டார் கூட நெக்ஸ்ட் மந்த் தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்மும் வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் லிஸ்டிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியோட மந்த் முடி நாளையோட மந்த் முடியுது. ஸோ கட்டாயம் இந்த லிஸ்டிங் எல்லாத்தையும் செஞ்சுக்கொள்ளுங்க. இந்த ட்ரேடிங்கை சாரி இந்த பொட் மைனிங்கை செஞ்சு ஏர்ன் பண்ண பாருங்கள். எயிட் ஹவர்ஸுக்கு ஒருக்க இந்த ப்ளம்மை வந்து நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து இந்த இதில் வந்து சான்ஸ் வரும், அந்த சான்ஸை வச்சு ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணுறது சிம்பிள் வேலை. இதில் ப்ளேயை கொடுத்துட்டு உங்களுக்கு அதில் இந்த இலை மாதிரி வரும், அதை டச் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுங்கள். டாஸ்க் கண்டு தந்திருப்பாங்க. இதில் நிறைய டாஸ்க் இருக்கும். எவ்ரிடே புது புது டாஸ்க்கெல்லாம் வரும். அந்த டாஸ்க் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க் இருக்குது. இந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதன் மூலமாகவே நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய பொட்டுகள் வந்து விட்ரோல் நெக்ஸ்ட் அடுத்த ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதத்தில் வர இருக்குது. எல்லாத்துல லிங்கும் உங்களை டெலிகிராமில் கொடுத்துருக்கேன், வீடியோக்குள்ளேயும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.